சாம்பார் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கிறதுக்கு சிறு கரண்டி சுக்கு பொடி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காயில் இருக்க அந்த பூச்சிலாம் நீங்கிறதுக்கு பச்சை துளசியை பயன்படுத்தினோம் அப்படின்னா பூச்சிலாம் போயிடும். பாலை வந்து இளஞ்சூடாக இருக்கும்போது உர ஊற்றணும் அப்படின்னா தயிர் வந்து கெட்டியாக இருக்கும். ரசம் வைக்கும்போது தேங்காய் தண்ணி சேர்த்து நம்ம ரசம் வச்சோம் அப்படின்னா ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூவை வந்து காற்று புகாத பிளாஸ்டிக் அல்லது எவர் சில்வர் டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அந்த பூவோட ஸ்மெல்லு வந்து ஃப்ரிட்ஜில் அடிக்காமல் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வந்து ஒன்று ரெண்டாக பொடி செஞ்சுட்டு அதை நம்ம பக்கோடாவில் கலந்து செஞ்சோம் அப்படின்னா மொறுமொறுப்பாக டேஸ்டியாக இருக்கும். ரவா தோசைக்கு மாவை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். ரொம்ப ஊற வச்சோம் அப்படின்னா அந்த மொறுமொறுப்பு இல்லாமல் போயிடும்.